விருந்தினர்களுக்கு வணக்கம். முதல்ல எழுத்தாளர் ஆதவன் தீட்சண்யா உங்ககிட்ட இருந்தே தொடங்குறேன். பிரதமர் சிறுபான்மை அரசியலை குறிப்பா அவர் சொல்லக்கூடிய வகையில் அது ஒரு பாசிட்டிவ் நோட்டோட சொல்றாரு. வாக்கு வங்கியிலிருந்து அவங்களை விடுவித்து அவர்களுக்கும் நல்ல வாழ்வு அளிக்க வேண்டும் அப்படிங்கிறதா என்னுடைய நோக்கம் அப்படின்னு. இடஒதுக்கீட்டிலிருந்து இப்ப பட்ஜெட் வரைக்கும் இந்த சிறுபான்மை அரசியலை பிரதமர் நரேந்திர மோடி முன்னெடுக்க என்ன காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க?
முதலில் இஸ்லாமியர்களை சிறுபான்மை நிலையிலிருந்து நான் மேலெடுத்து வர விரும்புகிறேன் என்று பிரதமர் சொல்லக்கூடிய அந்த சொல் அவருடைய நேர்மையிலிருந்து, அரசியல் நம்பகத்திலிருந்து, அரசியல் நாணயத்திலிருந்து வரும் என்று சொன்னால் அவர் செய்ய வேண்டிய விஷயம் தனக்கு இருக்கக்கூடிய அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த 10 ஆண்டு காலத்தில் இஸ்லாமியர்களுடைய வாழ்நிலை, சமூக, அரசியல், பொருளாதார நிலை சார்ந்து மிக முக்கியமான ஆய்வறிக்கையாக வெளியிடப்பட்ட சச்சார் கமிட்டியினுடைய பரிந்துரைகளை அவர் நிறைவேற்றியிருக்க வேண்டும்.
ம் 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 ம்
அப்படி செய்திருந்தால் அதை நம்மால் ஒப்புக்கொள்ள முடியும்.
ம்
அவ்வாறு செய்யாமல் தேர்தல் பிரச்சாரம் தொடங்கிய காலத்திலிருந்தே உங்களிடம் 2 எருமைகள் இருந்தால் ஒரு எருமையை பிடுங்கி கொடுத்து விடுவார்கள், உங்களிடம் ஒரு கார், 2 கார்கள் இருந்தால் ஒரு காரை பிடுங்கி இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்று ஆரம்பித்து இப்போது பட்ஜெட்டிலே வந்து congress ஆட்சி அமைத்தால் அல்லது india கூட்டணி ஆட்சி அமைத்தால் பட்ஜெட்டில் 15% இஸ்லாமியர்களுக்கு கொடுத்து விடுவார்கள் என்று congress திட்டமிடுவதாக இவர் அவங்க congress திட்டமிட்டதை இவர் எப்படி கண்டுபிடிச்சாரு தெரியல.
ம் ம் ம்
ஒருவேளை அவர்கிட்ட கைவசம் இருக்கக்கூடிய பெகாசஸ் அந்த உளவு கருவியை வச்சு இப்போ ஆள் மனசுல நினைக்கிறத கூட கண்டுபிடிக்கிற அளவுக்கு அது ரொம்ப வீரியமுள்ள ஒரு உளவு கருவியா என்னன்னு தெரியல. காங்கிரசிடம் திட்டம் இருக்கிறது என்றால் congress மிக வெளிப்படையாக ஒரு தேர்தல் அறிக்கையை முன்வைத்திருக்கிறது. அதிலே மத ரீதியாக நாங்கள் 15% பட்ஜெட்டிலே ஒதுக்குவோம் என்று எங்காவது சொல்லியிருக்கிறதா?
ம் இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, கடந்த 2004 முதல் 14 வரை congress ஆட்சியில் இருந்தபோது அரசின் மொத்த நிதியில் 15% நிதியை தங்களின் விருப்பத்திற்குரிய வாக்கு வங்கியான சிறுபான்மையினருக்கு செலவழிக்க அக்கட்சி திட்டமிட்டது.
அல்லது
இந்த திட்டத்தை congress முன்மொழிந்த போது நான் குஜராத் முதலமைச்சராக இருந்தேன். பாஜக கடும் எதிர்ப்பு தெரிவித்ததால் அவர்கள் அந்த திட்டத்தை செயல்படுத்த முடியவில்லை. அதே திட்டத்தை மீண்டும் கொண்டு வர congress விரும்புகிறது. ஏற்கனவே 2004-14 இந்த மாதிரி ஒண்ணு பண்ணியிருக்கிறாங்கன்னு சொல்றாரு.
இல்ல அப்படி எங்க அவர் பதிவு பண்ணிருக்காரு? 2004க்கு பிறகு 2024 இந்த விஷயத்தை சொல்றதுக்கு அவருக்கு எதுக்கு 20 வருஷம் தேவைப்பட்டுச்சு? இடைப்பட்ட நேரத்துல நீங்க ஒரு ஊடகவியலாளர், எங்காவது ஒரு இடத்துல modi பகிர்ந்திருக்கிறாரா?
ம்
இதுவரைக்கும் பகிரவே இல்லை. அவர் படித்த படிப்பை போலவே அவர் எங்கும் அவர் கூட படிச்சவங்க யாருன்னு கடந்த 20 வருஷமா மக்கள் கேட்டுக்கிட்டே இருக்காங்க.
ம்
உங்க கூட படிச்ச ஒரு ஆளை சொல்லுங்க, நீங்க எந்த யூனிவர்சிட்டியில படிச்சீங்க, எந்த வருஷத்துல படிச்சீங்க அப்படின்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க.
ம்
நீங்க tv வித்த ஸ்டேஷன்ல ரயிலே வராத காலத்துல, ஸ்டேஷனே இல்லாத காலத்துல நீ எங்கப்பா tv வித்த, இப்படி பல கேள்விகள் கேட்கறாங்க. அதே மாதிரிதான் இப்ப 2004ல வந்து congress ஒரு திட்டம் இருந்துச்சு, நாங்க எதிர்த்தோன்னு சொல்லி congress அப்படி திட்டம் போட்டதை இவர் எதிர்த்ததை எங்க அவர் பதிவு பண்ணியிருக்கிறாரு?
ம்
ஏதாவது எழுத்துப்பூர்வமா பதிவு பண்ணிருக்காரா குஜராத் முதல்வர் முறையில, அல்லது இவருடைய இந்த பொது வாழ்க்கையில வேற எங்கேயாவது பதிவு பண்ணிருக்காரா?
ம் ம் ம்
இன்னைக்கு எல்லா வகையிலும் மக்களிடமிருந்து வாக்காளரிடமிருந்து தனிமைப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் இஸ்லாமியர்களுக்கு ஆதரவானது congress கட்சியும் india கூட்டணியும் என்று நிறுவுவதன் மூலமாக இந்த 80-20 என்கிற அவர் ஒரு பிளவுவாத சூத்திரத்தை கையாளுகிறார். சிறுபான்மை மக்கள், மத சிறுபான்மையினர் 20%, மத பெரும்பான்மை என்று கருதக்கூடியவர்கள் 80%. இந்த 80% பகுத்தறிவாளர்கள் அல்லது பாரதிய ஜனதா கட்சியினுடைய சங்கிய அரசியலை எதிர்க்கக்கூடியவர்கள், இவர்களில் போக மீதி ஒரு பகுதியை ஒரு மதவாத பிளவுவாத அரசியலை தூண்டிவிட்டு அவர்களை தன்னுடைய வாக்கு வங்கியாக மாற்றிக்கொள்ள வேண்டும் என்கிற பதவி மோகத்தில் பித்தில் பதவி இல்லை இல்லை என்று விட்டால் ஹிட்லர் தற்கொலை செய்தது போல modi தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய மனநிலையிலிருந்து தான் இதையெல்லாம் பிதற்றிக் கொண்டிருக்கிறார்.
ஏன் இவ்வளவு காட்டமான விமர்சனம் வைக்கிறீங்க?
இஸ்லாமியர்களை பற்றி congress அறிக்கையில் இஸ்லாமியர்களுக்கு பதவி இல்ல, காட்டமான விமர்சனம் இல்ல, அவர் அப்படி பேசிட்டு இருக்காரு.
இல்ல இல்ல, ஏன் இவ்வளவு காட்டமான விமர்சனம் வைக்கிறீங்க? அந்த அளவுக்கு நிலைமை மோசமா போயிருக்கா என்ன?
இந்த கேள்வியை நீங்க modi கிட்ட கேளுங்க, நான் பேசல, modi கிட்ட கேளுங்க. மோடியினுடைய இந்த தேர்தல் பிரச்சாரம், 4 கட்ட தேர்தலுடைய பிரச்சாரத்தில் அவர் வைத்திருக்கக்கூடிய வாதங்கள் அனைத்துமே 10 ஆண்டு காலம் தான் ஆட்சியில் இருந்த காலத்தில் நான் பொருளாதாரத்தில் இதை சாதித்து காட்டிருக்கிறேன், நான் அரசியல் சூழலில் இப்படி செய்திருக்கிறேன், பண்பாட்டு தளத்தில் இந்த மாற்றங்களை செய்திருக்கிறேன், சமூக ஒடுக்குமுறையிலிருந்து இந்தந்த மக்களை விடுவித்திருக்கிறேன் என்று பேச சொல்லுங்க. நாட்டின் உள்கட்டமைப்புக்கு இதை செஞ்சிருக்கிறேன்னு அவரால் சொல்ல முடியுதா? எதையுமே சொல்ல முடியல. 10 ஆண்டு காலம் ஆட்சியில் இருந்து விட்டு நல்ல வேளையா இன்னும் நேரு வந்து இதுல இன்னும் பேசல. நேரு தான் வந்து இப்போ எனக்கு இன்னும் எதிரின்னு வந்து கடந்த காலம் முழுக்க பேசிக்கிட்டு இருந்தாரு. இப்ப வந்து எங்க வந்து இருக்காருன்னா, இஸ்லாமியர்களை எதிரியாக கட்டமைத்து இந்து பெரும்பான்மைவாதத்தை தூண்டிவிட்டு அவர்களில் ஒரு பகுதியை தன்னுடைய வாக்கு வங்கியாக மாற்றுவதற்கு ஒரு பிளவுவாத அரசியலை இவர் செய்து கொண்டு அந்த பிளவுவாத அரசியலை மறைப்பதற்காக Congress இன் மீதும் india கூட்டணி மீதும் அவர் பழி போட்டுக் கொண்டிருக்கிறார்.
இல்ல, நீங்க எப்படி சொல்றீங்க?
இது modi
அவர் நேத்து சொன்னதை நீங்களும் பார்த்திருப்பீங்க. இந்து முஸ்லிம் பிரிவினை பேச்சை எப்பவுமே நான் எடுத்ததில்ல.
என்ன சொன்னாரு
இந்து முஸ்லிம் பிரிவினையை நான் பேச ஆரம்பித்தால் பொது வாழ்க்கையில் இருப்பதற்கே நான் தகுதியற்றவனாகி விடுவேன் அப்படின்னு அவர் நேத்து பேசி இருக்கிறாரு.
அப்படின்னா நம்ம காதுல
அதுவும் பல விவாதமா மாறுச்சு. அப்படி சொல்லக்கூடியவர் இந்த நிலையில இருப்பாரா?
அது கண்ணாடி முன்னாடி, அது கண்ணாடி முன்னாடி நின்று காரி துப்பிட்ட கணக்கு தான் அது. அப்ப அவர் பேசுனதெல்லாம் நம்ம காதுக்கு வேற மாதிரி கேக்குதா? இஸ்லாமியர்களை பத்தி அவர் பேசுனதெல்லாம், சிறுபான்மையினர் இஸ்லாமியர்களை பத்தி பேசுகிற போது அவங்க வந்து வத வதன பிள்ளைய பெத்துக்கிறவங்க, அவங்க வந்து வெளிநாட்டுல இருந்து வந்தவங்க, அந்நியர்கள் என்றெல்லாம் அவர் பேசியது யாரை பற்றி? அவர் யாரை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறார்? லவ் ஜிகாத், அப்புறம் இப்ப கடைசியா IAS ஜிகாத் வரைக்கும் வந்து நின்று இருக்கிறாங்க, லேண்ட் ஜிகாத், இப்ப கடைசியா வந்து வாக்கு ஜிகாத். இப்ப இந்த ஜிகாத்து, இத்தனை ஜிகாத்துகளை வந்து பேசிக் கொண்டிருப்பவர் யார்? modi தான் பேசிக்கிட்டு இருக்காரு. அப்ப modi வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக இந்த 4 கட்ட பிரச்சாரத்திலும் ஒவ்வொரு கட்டத்திலும் அவர் இஸ்லாமியர்களுக்கு எதிராக பேசிக் கொண்டிருக்கிறார். ஆனால் நம்ம காதுல அது வேற மாதிரி வந்து விழுதா? அந்த மாதிரி இந்த தேன் வந்து பாயுது காதுல என்ற மாதிரி அவர் பேசுறதெல்லாம் நமக்கு வேற மாதிரி வந்து இடையில காத்துக்குள்ளேயே யாராவது மாய வந்து பூந்து வேற மாதிரி மாத்தி நம்ம காதுக்குள்ள கொண்டு வந்து சேர்க்கிறாரா? அவர் இஸ்லாமியர்களை அப்படியே சகோதரர்களை போல கட்டிப்பிடிப்பதை போலவும் அவர் பேசுற விஷயம் எல்லாம் வந்து நமக்கு வேற மாதிரி யாராவது மாத்தி விடுறாங்களா?
சரி
இல்லையே. அவர் பேசுவதை நேருக்கு நேராக இந்த நாடு கேட்டுக்கொண்டிருக்கிறது.
சரி,
அவர் பேசுவது அப்பட்டமாக இஸ்லாமிய விரோதம்.
ஓகே.
சிறுபான்மையினர் தாங்கள் அச்சமற்று வாழ்வதாக கருதக்கூடிய ஒரு நாடுதான் ஜனநாயக நாடு என்பார் அம்பேத்கர். இவர் பேசிக் கொண்டிருப்பது அனைவருமே சிறுபான்மையினரை அச்சுறுத்தக்கூடியது, பிளவுபடுத்தி தனிமைப்படுத்தக்கூடியது.
ஓகே.
கடந்த 10 ஆண்டுகள்ல என்ன மத கலவரம் நடந்திருக்குதுன்னு தோழர் ஐயநாதன் சொன்னாரு. மாப் லிஞ்சிங் அப்படிங்கிறது. மாப் லிஞ்சிங் மட்டும் இல்ல, இஸ்லாமியர்களை பல இடங்கள்ல அவங்க சொத்துக்களை புல்டோசர் வைத்து இடித்துக் கொண்டிருக்கிறார்கள்ன்றதை நம்ம கவனத்துல வச்சுக்கணும்.
ம் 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 ம்
இஸ்லாமியர்களை தனிமைப்படுத்தவும், அவர்களை பயங்கரவாதிகளாக காட்டவும், சமூக அமைதியை குலைப்பவர்களாக காட்டவும் அவர்கள் பெயரால் பல்வேறு ஜிகாத்துகள் என்ற கட்டுக்கதையை உருவாக்கக்கூடியவர்கள் பாஜக உள்ளிட்ட இந்த சங் பரிவார கும்பல் தான்.
ம் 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 ம்
அது மட்டும் இல்லாம பல மசூதிகளை அவர்கள் வந்து இடிக்க போறதா இப்ப அறிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. பல சர்ச்சுகள் வந்து அவர்களுடைய வந்து கைவரிசையினால சேதாரங்களுக்குள்ளாகி இருக்குது.
ம்
கிறிஸ்தவ பரப்புரை சேர்ந்த அல்லது கிறிஸ்தவ மத போதகர்கள் இவர்கள் பல இடங்களிலே தாக்கப்பட்டிருக்கிறார்கள்.
ம்
இதெல்லாம் தொடர்ந்து நடந்துகிட்டு இருக்குது.
ம் ம்
இது ஒண்ணு. ரெண்டாவது, இவர்கள் கலவரம் எங்கே
எங்க நடக்குது?
சரி, இருங்க இருங்க.
நடந்திருக்கிறது என்று கேட்டார்.
எங்க நடக்கிறது
கலவரம் செய்து கொண்டிருப்பவர்களுடைய கையிலே அதிகாரம் வந்த பிறகு கலவரங்களுடைய எண்ணிக்கை வேண்டுமானால் மட்டுப்பட்டதாக இவர்களால் காட்ட முடிந்திருக்கிறதே ஒழிய, இவர்களுடைய ஆசி பெற்ற பல்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய உதிரி கும்பல்கள் தொடர்ந்து பல்வேறு
ம் ம் ம்
இந்த கலவரம் எல்லாம்? எங்க நடக்குதுன்னு சேர்த்து
வந்து கலவரங்களை பண்ணிக்கிட்டு
சரி
சொல்லுங்கண்ணா, எங்க நடக்குது இந்த கலவரங்கள்லாம்?
கலவரங்களை ஒரு நிமிஷம் நாங்க தான் சொல்றோமே, மாப் லிஞ்சிங் என்ற புது வகை தாக்குதலை, அழித்தொழிப்பு வேலையை, புல்டோசரை வைத்து
சரி சரி, ஓகே ஓகே, நேரம் கிடக்குறோம், சொல்லுங்க. ம்
திரும்ப திரும்ப அந்த இடங்கள்ல பாஜக தான் ஜெயிக்குது.
சொத்துக்களை வேலையை இல்ல
சரி
குஜராத்லயும் 20%, 18-20%
அது வேற, அது வேற.
பண்ணீங்களா
இஸ்லாமியர்கள் இருக்காங்க.
சரி
இல்லையா?
திரும்ப திரும்ப
ஜெயிக்கிறது தோக்கிறது வேற விவாதம்.
சரி, ஓகே
திரும்ப திரும்ப அதே இஸ்லாமியர்கள் தான் வாக்களிக்கிறாங்க.
இல்ல இல்ல, அவங்க போடுறதுல
அதே உத்தரப்பிரதேச இஸ்லாமியர்கள் தான் வாக்களிக்கிறாங்க.
சரி, ஓகே, இருங்க இருங்க இருங்க, நேரம் இல்லை, நேரம் இல்லை எனக்கு.
அல்ல, அவங்க போடுறதுல.
ஓகே ஆதவன் சொல்லுங்க சொல்லுங்க.
தமிழரசன், கர்நாடகாவுல கோயில் பகுதியில இஸ்லாமியர்கள் வணிக நடவடிக்கையில் ஈடுபடக்கூடாதுன்னு சொல்லி சொன்னீங்களா இல்லையா?
ஆ ஆ ம்
அவர் பேசும்போது நாங்க பெரும்பான்மைக்குன்னு ஏதாவது செஞ்சிருக்கிறோமா அப்படின்னு இந்த விவேக் சொல்ற மாதிரி உனக்கு ஏதாவது செஞ்சிருக்கனா ஒண்ணும் இல்ல, அதே தான் அவங்களுக்குன்ற மாதிரி அவர் ஒரு விஷயம் சொல்லிருக்காரு, பெரும்பான்மைக்கு ஒண்ணும் பண்ணல, அதனால சிறுபான்மைக்கு ஒண்ணும் பண்ணலான்றத ஒரு ஜஸ்டிஃபை பண்ணிக்கிட்ட மாதிரி இருந்துச்சு.
ம் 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 ரைட், ஓகே, நன்றி நன்றி நன்றி.
நான் சொன்னது ஒட்டுமொத்த இந்தியாவுக்கும் ஒரே பார்வை.
இல்லை, நேரம் கடந்துட்டோம்.
அதுலயே எல்லாமே கெட்டதாவே பாப்பீங்களா?
வெயிட் வெயிட், சுருக்கமா.
எல்லாம் உங்க பார்வையிலேயே இவ்வளவு ஒரு பெசிமிசம் இருக்கு, ஒரு நெகட்டிவிட்டி இருக்கு.
சரி சரி, இருங்க இரு, சரி இருங்க ஸ்ரீகாந்த்.
பிரதமர் இப்போ நடந்திருக்கிற 2 கட்ட தேர்தல்களிலும் 190 தொகுதியில் நடந்திருக்குது.
ம்
இதுல 170 தொகுதி இவர் சொல்றாரு.
ம் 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 okay
எங்க கர்நாடகா, மகாராஷ்டிரா, இங்கெல்லாம் எதிர் இடங்கள், வெஸ்ட் பெங்கால்,
கர்நாடகா முழுசா ஜெயிக்கிறோம்னா முழுசா ஜெயிக்கிறோம்.
okay okay okay, right right, இருங்க ஸ்ரீகாந்த், ஸ்ரீகாந்த் இருங்க, ஸ்ரீகாந்த் ஸ்ரீகாந்த் இருங்க.
எங்க ஆட்சி இல்லாதப்ப கூட முழுமையா ஜெயிச்சோம். தமிழ்நாட்டுல கணக்க தொடங்குறோம், கேரளால கணக்க தொடங்குறோம்,
சரி ஓகே.
ஹிசாப்
தென்னிந்தியால பெருவெற்றி வரப்போகுது, நீங்க கவலைப்படாதீங்க.
இல்ல இல்ல ஸ்ரீகாந்த் இருங்க, எனக்கு நேரம் இல்லை, நான் செய்திக்கு வழி விடணும்.
குஜராத் கலவரத்தின் போது ஆண்களுடைய கீழாடையை அவிழ்த்து சுண்ணத் செய்திருக்கிறா இல்லையா?
ம் ம்
ஆனா இன்னும் எவ்வளவு காலம்னா இதெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பீங்க, எவ்வளவு காலம் இதெல்லாம் பேசிக்கிட்டு இருப்பீங்க?
ரைட், சரி, நன்றி நன்றி.
இல்லாத ஒரு விஷயத்த இருக்கிற மாதிரி பேசுற உங்களை போன்றவர்களாலதான் மத கலவரம் வருது.
சரி, நன்றி நன்றி ஆதவன், நன்றி ஆதவன். சரி சரி, இருங்க இருங்க, ஓகே.
உங்களை போன்ற ஒரு தவறான தகவல்கள் எப்படி பதிவு பண்றீங்க?
இல்ல ஏன் விடுங்க, இல்ல இல்ல வேணாம், விடுங்க விடுங்க, இருங்க இருங்க.
இடம் பொருளை சொல்லி சொல்லுங்க. இந்த இடத்துல இந்த நாள் இந்த தேதியில் நடந்ததுன்னு சொல்லுங்க.
சரி, நன்றி நன்றி ஆதவன், நன்றி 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 சுப்பிரமணி.
பொத்தாம் பொதுவா பேசாதீங்க.
சமூக நல்லிணக்கத்தையோ மதச்சார்பையோ நாட்டின்
ஓகே
சமூக நல்லிணக்கம் வேணும்னா தெளிவான கருத்து சொல்லுங்க.
வளர்ச்சியோ
ரைட், நன்றி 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 ஆதவன்.
தரவே முடியாது.
சரி.
அதற்கான யோகிதை இவர்களுக்கு எப்போதும் கிடையாது.